Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது double X L frock model and embroidery cotton nighties. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட பாக்ஸ் எம்ப்ராய்டரி இரநூத்தி நாற்பது ரூபாயில் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் அவைலபிள் இருக்குது. சின்னதாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆ, எனக்கு ஆசை இருக்குது சிஸ்டர், ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆஸ் அ ரீ ரீசெல்லராக இருக்குது, இப்போ ஹேண்ட் ஸ்டாக் எடுக்கலான்ற ஒரு கான்செப்ட் இருக்குன்றவங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபரும் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? செம பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டிஸ். இது நாள் வரை நம்ம கொண்டு வராத பாக்ஸ் எம்ப்ராய்டரி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா எந்த நைட்டிலையுமே உருவம் கிடையாது, ஓகேங்களா? பிக்சர் இமேஜ் எதுலையுமே இருக்காது. ஃப்ளாரல் டிசைன் மட்டும்தான். With zip, without zip, puff sleeve, normal sleeve எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம பியூட்டிஃபுல்லான காட்டன். இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ், திக்கான குவாலிட்டி, ஓகேங்களா? எதுவுமே மிக்சடு கிடையாது. பியோர் காட்டன் மட்டும் தான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது button cotton nighty. Button cotton நைட்டிக்கு இருக்கக்கூடிய டிமாண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த தடவை சிக்ஸ் பீசஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா same two twenty rupees. Minimum three எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Minimum த்ரீங்கிறத நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த டிசைன் வேணால் எடுத்துக்கலாம், என்ன சைஸ் வேணால் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ பர்டிகுலராக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது double X L collections. Chest size நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் தாராளமாக இருக்கும். நல்ல ஹைட்டாக இருப்ப சிஸ்டர் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டி. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டி, ஓகேங்களா? நல்ல ஒரு வைப்ரண்டான கலர்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அத்தனை கலர்ஸுமே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான நைட்டிஸாக தான் இருக்குது, ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்கயா. பட்டன் நைட்டியில் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஃபைவ் பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? பிடிச்ச கலரை சட்டு சட்டு சட்டுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. செம ப்ரீமியமான குவாலிட்டி. நம்ம எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் மட்டும்தான். சைடில் பேக்கெட் இருக்குது. ஸ்பெஷல் நியூஸ், சைடில் பேக்கெட் இருக்குது. ஃப்ரண்ட் பேக்கெட் கிடையாது, சைடில் பேக்கெட் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், செம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது, ஓகேங்களாயா? டெய்லியுமே அப்டேட் இருக்கும். டெய்லியுமே நம்மளோட சேனல் செக் பண்ணிகிட்டே இருங்க. ரெகுலராக அப்டேட்டில் ரெகுலராக நியூ நைட்டிஸ் பார்த்துட்டே இருக்கலாம், ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இத்தனையுமே நம்மளுக்கு just two twenty rupees. Minimum three எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Wholesale எடுக்கணுன்றவங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு குட் நியூஸ் சொல்கிறோம், சரிங்களா? அதில் மினிமம் எத்தனை எடுக்கலாம்னு சொல்லிடுவோம். எவ்வளோ ரூபாய் கம்மி பண்ணுவோன்னு வீடியோ எண்டு வரை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நடுவில் ஒரு அப்டேட் இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான இன்விசிபிள் ஜிப்பில் வரக்கூடிய ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் ஜிப்பு வரும், ஓகேங்களாடா? செம சூப்பரான நல்ல ஒரு லென்த்தான ஜிப்பில் தான் கொடுத்துருப்போம். இன்விசிபிள் ஜிப்பு, ஜிப்பு இருக்கிறதே தெரியாது, ஓகேங்களா? உங்களுக்கு நம்ம சுடிதார் செட்டில் பேக்கில் கொடுப்போம்ல, சேம் பேட்டர்னில் நம்ம இதில் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இரநூத்தி இருபது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்திருக்கு, ஓகேங்களாடா? ஃப்ராக் நைட்டில் ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்திருக்கு. சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இந்த நைட்டி நார்மல் ஸ்லீவ் முன்னாடியே சொல்லிடுறேன். நார்மல் ஸ்லீவ்ல இப்போ கலர்ஸ் பார்க்க போகிறோம். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப், ஓகேங்களா? ஃபீட் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல லென்த்தியான ஜிப்பு தான். ஜிப்பு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. நீட்டான ஒரு ஃப்ராக்கோட லுக் மட்டுமே நம்மளுக்கு இருக்கும், ஓகேங்களாயா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு மேங்கோ எல்லோ, அதாவது மாம்பழ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டார்க் மாம்பழ கலரில் மரூன் கலர் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸ். இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேடு இருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. ரொம்ப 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 அழகாக இருக்குது. Single piece just two twenty rupees. Minimum three எடுத்துனீங்கன்னா free shipping all over India. ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டும் நம்ம கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? ஸ்டிச்சிங் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும். பவர் மிஷினோட ஸ்டிச்சிங் தான். ஸோ கண்டிப்பாக ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் உங்களுக்கு வராது, சரிங்களாயா? பார்த்து பார்த்து தான் நம்மளோட குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். ரேட்டு கம்மியாக இருக்கே அப்படின்றதுக்காக நீங்கள் குவாலிட்டியை நினைக்காதீங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அந்த வீடியோ கிளாத்தோட குவாலிட்டி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பியோர் காட்டனில் அப்படின்றது, ஓகேங்களாயா? மிக்ஸ்டோ வீடியோவில் ஒரு கலர் காமிச்சிட்டு நம்ம நேரில் வேறு கிளாத்தோ அப்படிலாம் கிடையாது. இந்த நைட்டி நீங்கள் புக் பண்ணுறீங்களா, நீங்கள் இந்த வீடியோவில் என்ன நைட்டியை பார்க்குறீங்களோ இதே நைட்டி தான் உங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி ஆகும், ஓகேங்களாயா? செம சூப்பராக இருக்கா? இன்விசிபிள் சிப்பில் இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களாயா? செம்ம அழகான காம்பினேஷன்ஸு. இதுக்கப்புறம் வந்து வீட்டில் நீங்கள் ரஃப்யூஸ்க்கு போடக்கூடிய காட்டன் குர்த்திஸ் வேணும் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஒன் எயிட்டி ருபீஸில் நம்மகிட்ட ஸ்டாக் எடுத்துகிட்டு வரலாம், ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கும். நீங்கள் என்ன உங்களுக்கு வேணுமா இல்லை என்னன்றதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களாயா? பட்டியாலா இதெல்லாம் சூஸ் பண்ணி போடுற மாதிரி பியோர் காட்டனில் வரக்கூடியது. ரெகுலர் we VR ரஃப்யூஸ்க்கு போடுறது. ஏன்னா நிறையா சிஸ்டர்ஸ் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களை பிக் பண்ணுறதுக்கு, ட்ராப் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு பியோர் காட்டனில் ரொம்ப ரேட்டு கம்மியாக எங்களுக்கு ஹேண்ட்லூமில் இது வேணும், குர்த்திஸ் வேணும், சிம்பிளான ஒரு டிசைனில், ஒர்க்கெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக போடுற மாதிரி ஒரு குர்த்திஸ் வேணும், நைட்டியோட கம்ஃபர்ட் அதில் இருக்கணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லான்ச் பண்ணிடலாம், சரிங்களா? பியோர் காட்டனில் நல்ல கம்மியான ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே இன்விசிபிள் ஜிப்பு ஃப்ராக் மாடலில் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ்ல வரக்கூடிய டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான இரநூத்தி இருபது தான். ஓகேங்களாயா? செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்குது. ஓகேங்களாயா? கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு நீட்டான ஒரு லுக்கு, கீழே என்ன கலர் மேலே என்ன கலருங்கிறது கிளியராகவே தெரியும். With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான யூனிக் பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Pure cotton three hundred G S M pure காட்டனில் வரக்கூடியதான். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பஃப் ஸ்லீவ் காட்டன் நைட்டிஸ் தான். ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான பஃப் ஸ்லீவோட வரும். சிண்ட்ரலா பஃப். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ். இந்த மாதிரி ஷேட்ஸ் நம்ம டபுள் டோனில் எடுத்துகிட்டு வந்ததே கிடையாது. ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடு இருக்குது அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். It's like a frock look உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களாடா? நார்மல் வியர் பண்ணுறவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வித் ஜிப்போட வர்றதுனால ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நீங்கள் ஃபீடிங்காகவும் வச்சுக்கலாம். ஓகேங்களாயா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? பேபி பம்ப்க்கு அப்படியே செதுக்கப்பட்ட மாதிரி ஒரு நைட்டி. ஓகேங்களாயா? உங்களுக்கே தெரியும் மெட்டர்னிட்டி வியர், ஃபீடிங் வியர் வெளியில் வந்து நீங்கள் த்ரீ பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களாயா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்புகிறோம். ஓகேங்களா? கலெக்ஷனோட குவாலிட்டிஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, இது எல்லாமே பஃப் ஸ்லீவ் ஃப்ராக் நைட்டியில் வித் பஃப் ஸ்லீவோட வரக்கூடியது. செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி சிப் கலெக்ஷன். ஓகேங்களா? இந்த ஷேட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். நீங்கள் கேட்ட கலர் சோல்ட் ஆனாலும் அவைலபிள் செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் கேட்குற கலர்ஸ் கிடைக்கும். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான எத்னிக் லுக்கில் தான் இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபார்மல் வியர் மாதிரி. ஓகேங்களா? ரொம்ப நீட்டான ஒரு லுக் இருக்கும். பியோர் காட்டன்ன்றச்ச உங்களுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரெஸ்ஸிங்கிறது லுக்கு நம்மளோட ஹைலைட் ஜோனை தாண்டி கம்ஃபர்ட் ஜோன்ன்றது இப்போ மாறிட்டே வருது. ஓகேங்களா? ஸோ கம்ஃபர்ட்டுக்கு தக்கன நம்ம எந்த அளவுக்கு அழகாக ட்ரெஸ்அப் பண்ணுறோன்றது இருக்குது. ஸோ சேம் குவாலிட்டியில் நைட்டி போடணும். பட் நைட்டி போட்ட மாதிரியே இருக்கக்கூடாது சிஸ்டர். ஒரு யூனிக்காக இருக்கணும். யாரோ எங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த நைட்டிஸ் சூஸ் பண்ணலாம். சின்னதாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஃப்ராக் நைட்டிஸ் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இது எல்லா பக்கமும் கிடைக்காத நைட்டிஸ், அதுவும் லோ ப்ரைஸில் கிடைக்காது. எந்த ஒரு மாடலுமே நியூவாக வரும்போது ரேட் கூட தான் இருக்கும். நீங்கள் அதை கம்மியான ரேட்டில் கொடுக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கஸ்டமர்ஸ் வந்து ஃபார்ம் ஆவாங்க. ஓகேங்களா? நம்மகிட்ட ஒரே லான்ச்சில் நீங்கள் இத்தனை நைட்டிஸ் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? செம சூப்பரான காட்டனில் பியூர் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ்ல வித்தவுட் ஜிப் கலெக்ஷன், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இரநூத்தி இருபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அம்பர்லா கட் மாதிரி ரொம்ப பொஸ்ஸுன்னு இருக்குமா சிஸ்டர்? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இது பியோர் காட்டனில் ஃபுல்லி அயனிங் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா? ஃப்ளீட்ஸுமே அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சரிங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே அவ்வளோ அழகான குவாலிட்டி, ஓகேங்களா? நல்ல ஒரு திக்கான மெட்டீரியலாக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது டெஃபினட்டாக, ஓகேங்களாயா? ரொம்ப அழகான குவாலிட்டி. ஃப்ரண்ட்டில் தான் உங்களுக்கு பேக்கி வருது, ஓகேங்களாடா? பேக்கெட்ஸ் வருது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன் இந்த இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வருது, ஓகேங்களா? அந்த பட்டன் நைட்டியில் சைட் பேக்கெட் இருக்குது. நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் ஒவ்வொரு நைட்டியில் எந்த சைடில் வருது அப்படின்றத, ஓகேங்களா? ஐயோ, எடுத்துட்டேனே இந்த கலர், ஓகேங்களா? ஃபைனல் டச் பார்த்தீங்க, பிங்க் வித் ஒயலட்டு. இது எல்லாமே ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டோட பப் ஸ்லீவோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியோர் காட்டன், பியூட்டிஃபுல்லான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேரோட டவுட் என்னென்னா, நீங்கள் ஃப்ராக் நைட்டே ஆஃபரில் கொடுக்குறது சரிதான், ஒரே டிசைனில் ஒரே மாதிரி கலராக இருக்க மாதிரி இருக்கேன்னு. பட் இந்த தடவை நிறைய ஷேட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எம்ப்ராய்டரி நைட்டையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு, அழகான designs, unique patterns, different different shades. உங்களுக்கு வந்து எதுவுமே மர்ஜ் ஆகாது. கான்ட்ராஸ்ட்டுமே ஒன்று ஒன்று நம்ம பார்த்து பார்த்து தான் கொண்டு வந்திருக்கோம். எதுவுமே ரிப்பீட் ஆகாத மாதிரி ரொம்ப அழகான ரேர் டிசைனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ், செம சூப்பரான யூனிக் கலர்ஸ், ஓகேங்களாடா? இந்த ஷேட்ஸ்லாம் நம்ம இதனால் வர கொடுக்காத ஷேடு, ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது our favourite embroidery neck collection. Single piece two தேர்ட்டிக்கும் இருக்குது, டூ ஃபார்ட்டிக்கும் இருக்குது. உங்களுக்கு எது ஃபேவரட்டோ அதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம். பியோர் சாஃப்ட் காட்டன், ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி முப்பது, ஓகேங்களாயா? செம்ம அழகான ஃபுல் எம்ப்ராய்டரி, ஓகேங்களாடா? ரஜ்வாடி மெட்டீரியலில் திக்கான மெட்டீரியலாக இருக்கும். It's not a plain, ஓகேங்களா? It's a have a some designs, ஓகேங்களா? அதாவது கிளாத்துலேயே வரக்கூடிய டிசைன் ரொம்ப யூனிக் பேட்டர்னாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ விரிச்சா தெரியுதா? ஓகே, ஓரளவு தெரியுது டிசைன், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி. இது வந்து நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் உங்களுக்கு வராது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், கலர்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ யூனிக் பேட்டர்ன். அப்படி பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கிறோம். ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? யூனிக் பேட்டர்னில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான shades. It's like a dark brown shade, ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேங்களா?
யூனெக் பேட்டர்னில் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா mustard yellow, it's like a dark yellowish shade. ஓகேங்களா? அடுத்து ராணி பிங்க்கில் ஒரு வெத்தலை நெக் டிசைன். இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இரநூத்தி முப்பதில் உள்ள காட்டன் நைட்டிஸ். ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? செம்ம அழகான கலர்ஸு, செம்ம அழகான காம்பினேஷன்ஸு. இது ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. சரிங்களா? ரொம்ப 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 அழகான ப்ரீமியம் லுக் உள்ளதான் எல்லாமே. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான சாஃப்ட் காட்டனோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஓகே, ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்குது. ஓகே, ஃப்ரண்ட்டில் தான் பேக்கெட் இருக்குது. ப்ரா பாக்கெட்டோட தான் எல்லா நைட்டியுமே வரும். உங்களுக்கு ரேட்டு கம்மியான நைட்டினாலுமே உங்களுக்கு பேக்கெட் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. நல்ல ஒரு திக்கான சாஃப்ட் காட்டன் பார்க்கணும், பியூர் காட்டன் வியர் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணுன்றவங்க தாராளமாக உங்களோட ஸ்பெஷல் டேஸ்க்கு நம்மளோட நைட்டிஸை வியர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ unique designs, unique patterns, unique D unique colour shades, combination எல்லாமே பக்கா குவாலிட்டியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஷேட்ஸ். ஓகே, க்ளாத்துமே உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் சேம் கிளாத்தை வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்படியே இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது box embroidery and U neck embroidery. Single பீஸோட rate just two forty rupees. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச கலர் இருக்குது அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். செஸ்ட்டு சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருப்பாங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எம்ப்ராய்டரி. ஓகேங்களா? நல்ல ஒரு திக்கான எம்ப்ராய்டரி கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? Just two forty rupees. Minimum three எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னை ஒவ்வொரு டிசைனுமே அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜுவல் நெக் பேட்டர்னில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். It's not a chamki work, it's complete embroidery. ஓகேங்களாடா? பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் ஒர்க்கோ எம்ப்ராய்ட் அதாவது சமிக்கி ஒர்க்கோ கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி. உள்ள உங்களுக்கு இந்த டிம் இந்த எம்ப்ராய்டரி உள்ளே டிஸ்டர்ப் பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணாது. ஏன்னா உள்ள கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? நைட்டியில் எம்ப்ராய்டரி கொஞ்சம் கூட உங்களுக்கு பாடியோட டச் ஆகாது. அவ்வளோ ப்ரீமியமாக உள்ள நிறைய கிளாத்து கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ எம்ப்ராய்டரிக்கு உள்ளே உள்ள கிளாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரனா நம்ம பேனல் வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடியதான். ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல் ஷேட்ஸு.
நல்ல ஒரு மங்களகரமான கலர்ஸ் தான், எதுலேயுமே உருவம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ உருவம் இல்லாத நைட்டி வேணும் அப்படின்றவங்களுக்கு எக்கச்சக்க ஆஃபர் இன்னைக்கு இருக்குது. இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைப்ஸில் வந்து எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸில் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? இந்த செக்குடு பேட்டர்னில் அதுக்கு கான்ட்ராஸ்டடாக வர மாதிரி ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச நெக்கை அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்கும்யா. இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் யூஸ் பண்ணுறச்சே நீங்கள் நல்ல ஹைட்டாகவும் லீனாகவும் தெரிவிங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு ஹைட் காட்டும். செஸ்ட் அகலமாக இருக்குது. நம் எனக்கு மேல் பாடி ரொம்ப அகல சிஸ்டர்ன்றவங்க கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஹைட்டாகவும் லீனாகவும் காட்டும். ஓகேங்களா? செம சூப்பரான காம்பினேஷன்ஸு, அவ்வளோ அழகான கலர் கலர் ஆப்ஷன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரிஸ். ஓகேங்களா? வித் மிரர் ஒர்க்கோட ஃபுல்லி ஸ்டிச்டாக நம்ம கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, அவ்வளோ அழகான ஷேட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஃப்ளோரல் ஷேட்ஸ், மெரூன் கலரில் அவ்வளோ அழகான ஒரு ஷேடு, செம்ம பியூட்டிஃபுல்லான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே ஃப்ரண்ட் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். ஓகேங்களா? இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பேக்கெட். ஓகேங்களா? முன்னாடி பேக்கெட் இருக்கும். நல்ல ஒரு டார்க் க்ரீன் வித் ஒரு எம்ப்ராய்டரி, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கருப்பு மாதிரி தெரியுது வீடியோவில், ஆக்சுவலாக இது பாட்டில் க்ரீன், கரும்பச்சை சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஷேடு, ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன்லேயே மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ரொம்ப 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 பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகான ஷேட்ஸு. இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நம்ம கொடுக்கவே இல்லை. இது அப்படியே குர்த்தி மாதிரியே இருக்கும். நிறைய சுடிதார் பேட்டர்ன் வந்து நம்ம பெரிய ஷாப்ஸில் போனோம்னா மெட்டீரியலில் இந்த மாதிரி நெக்கு வச்சுருக்காங்க. இந்த நெக்கு இருந்தாலே எக்ஸ்ட்ரா டூ ஃபிஃப்டி இருக்குது அந்த சுடி மெட்டீரியலோட ரேட்டு. ஜஸ்ட்டு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் சுடிதாரில் வாங்கவே முடியாது. தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சு. பட் நைட்டியில் ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி ருபீஸ், இரநூத்தி நாற்பதுக்கே நம்ம இவ்வளோ பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கக்கூடிய நைட்டிஸ் நம்ம பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாயா? செம சூப்பரான ஆஃபரு, சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல் நெக்கு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஒரு சுடி நீங்கள் எவ்வளோ ஒர்க்கோட ஒரு குர்த்தி வாங்குறீங்கன்னா அந்த குர்த்தி என்ன ரேட்டில் வாங்குவீங்க அப்படின்னு. பட் நம்ம நைட்டி ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம், இவ்வளோ ஹெவி ஒர்க்கோட. ஓகேங்களா? நிறைய பேரோட டவுட்டு வந்து எம்ப்ராய்டரி சூஸ் பண்ணும்போது சிஸ்டர் எனக்கு உள்ள குத்தும், எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கச்ச கச்சன்னு இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. வெளியில் உள்ள எம்ப்ராய்டரிக்கும் உள்ளே உள்ள கிளாத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஓகேங்களாடா? ஸோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? காலேஜ் போகிற கிட்ஸாக இருக்கட்டும், யாருக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி நைட்டி போடுற மாதிரிலாம் சுச்சுவேஷன் வருது. ஸோ இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்குறீங்களா இன்னும் யூனிக்காக உங்களுக்கு ஒரு சிம்பிள் லுக் காட்டும். ஓகேங்களா? தனித்துவமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்.
முகூர்த்த சீசனில் புது பொண்ணு யாரும் இருக்கீங்கன்னா தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர் தான். ஓகேங்களா? எக்கச்சக்க எம்ப்ராய்டரி நைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது குத்தாது, கண்டிப்பாக எம்ப்ராய்டரி போகாது. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, நிறைய பேர் டிமாண்ட் பண்ணுறது, நான் சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியாவில் இருக்கேன், சின்னதாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஆல்ரெடி நான் டைலராக இருக்கிறேன், ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். என் வீட்டில் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்கள்ட்ட நான் நைட்டி சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், சாரீ சேல் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற ஐடியா இருக்குது. நைட்டிஸ் நம்மகிட்ட மினிமம் ஃபிஃப்டீன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பதினஞ்சு நைட்டி பர்ச்சேஸ் பண்ணாலே ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா லெஸ் பண்ணி தரோம். இது எதுக்காகனா, சின்ன சின்னதாக வீட்டில் வியாபாரம் பார்க்குறேன், ஒரு ஏதோ ஒரு தொழில் பண்ணணும் சிஸ்டர் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றவங்களுக்காக ஒரு சின்ன லைட்டிங் மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா வெறும் பதினஞ்சு நைட்டினா உங்களுக்கு என்ன ரேட்டு வரும் அப்படின்னா, பத்து நைட்டி அப்படிங்கும்போது ஒரு three thousand to three thousand five ஹண்ட்ரட்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் உங்கள் பிஸ்னஸை. விற்க விற்க நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் முதல்ல பதினஞ்சாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இப்போ மூணு நைட்டி விற்றீங்கன்னா அடுத்து மூணு நைட்டி நம்மகிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? அந்த மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரலாம். பத்து நைட்டியாக விற்கிறீங்கன்னா அடுத்து ஒரு இருபது நைட்டியாக நீங்கள் வாங்கி விற்க ஆரம்பிங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய ஸ்டார்ட் அப்பாக இருக்கும். ஸோ மினிமம் பதினஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு டென் ருபீஸ் நம்ம லெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் பல்க் குவான்டிட்டியாக மினிமம் பதினஞ்சுலேருந்து தான் நீங்கள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களாயா? செம சூப்பரான கலெக்ஷனோடு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து ரூபாய் லெஸ் பண்ணி கொடுக்குறதோட ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களாடா? ஸோ பதினஞ்சு நைட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the very best. Okay, thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.